S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்ன வேலை செய்றீங்க?
இல்லை, வேலை தேடிட்டு வேலை தேடிட்டு ஒன்றும் கிடைக்கல.
இன்னும் ஒன்றும் இல்லை, வேலை கிடைக்கல. சாப்பாடுக்கு
சாப்பாடுக்கு வீட்டில் இருந்து அந்த மாதம் வந்து ஒய்ஃபு பணம் வரும்.
வீட்டில் இருந்தா அம்மா அப்பா தான் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம்ல, சம்பாரிச்சு உழைச்சி.
நானும் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு அதனால ஆமாம், காலம்
முடியல, கால் ப்ராப்ளம்.
ஸோ எல்லாரும் எல்லாரும் வேலைக்கும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஒரு மாதம் வச்சிருப்பாங்க, ஒன்றரை மாதத்துல தள்ளிடுவாங்க.
எது எது
அதே மாதிரி தான் நல்ல வேலை செய்யுங்களே எப்போ கழட்டி விடாமல் அலைவாங்க.
கண்டிப்பாக
உழைப்பு வீணாகாது.
அப்படிங்கும்போது
கண்டிப்பாக
இருந்தாலும் தளபதிக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறியே, கொஞ்சம் குடும்பத்தை நினை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
புரியுதா? நடிகர் நடிகருங்க தான், அரசியல்வாதி அரசியல்வாதிங்க தான். புரியுதா?
கண்டிப்பாக
நடிகர் நடிகர் தான், அரசியல்வாதிங்க அரசியல்வாதிங்க தான்.
கண்டிப்பாக
அவங்களால அவங்களுக்கு தான் பயனை தவிர இதுதான் அவங்களால நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நினைப்பாரு. ஆனால் எனக்கு எனக்கு வந்து அவர் இந்த இதில் கலந்துக்கணும்.
ஒரு மாதத்துல இருந்து
எனக்கு இந்த இந்த சட்டை நான் மாநாட்டுக்கு வரணும்னு வாங்கி மூணு மாதம் ஆச்சு. மாநாட்டுக்காக நான் போட்டோம்
இல்லைடா, மற்ற மாநிலத்துலலாம் நடிகர்கள் பின்னாடி போக மாட்டாங்க. மற்ற மாநிலத்துலலாம் வந்து அரசியல்வாதிகள் நடிகர்கள் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. புரியுதா? அப்படி இருப்பாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் தான் பார்க்கணும். நமக்கு ஒரு தெளிவு இல்லை, புரிதல் இல்லை, எதுவுமே இல்லை. தலைவரை தலைவராக பார்க்கணும், நடிகரை நடிகராக பார்க்கணும், அரசியல்வாதி அரசியல் பார்க்கணும்.
சார்.
சொல்ல கேளு, நம்ம இந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து பண்ணக்கூடாது. இவ்வளோ கூட்டம், இவ்வளோ சிரமப்பட்டு வரீங்க. நாளைக்கு ஏதாவது உங்கள் உடம்புக்கு உங்க உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? அதை நினைச்சியா?
இல்லை,
உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து பெற்று வளர்த்து பெற்றவங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்?
அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் வராது.
அப்போ அவங்க நினைச்சிருக்கல, நீ அங்கேருந்து வீட்டில் பார்த்துருக்கலாம். இவ்வளோ சிரமப்பட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
இது வந்து இது வந்து சொல்ல முடியாத ஒரு
இந்த போதை தான் எனக்கு தளபதி. நம்ம யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். புரியுதா? இப்படி சிரமப்படக்கூடாது. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா யாருக்கு கஷ்டம்? ஏதாவது உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒரு செய்தி தான் பொதுவாக. ஆனால் உனக்கு பெற்றவங்களுக்கு தெரியுமா? அதனால நீ அவங்க நினை, மற்றவங்களை பற்றி பெற்றவங்களை பார்க்காத.
கேமரா ஆஃப் பல வருஷம் கனவு சார்.
தயவு செஞ்சு தெளிவடைங்க.
ஒரு நாள் நேரில் பார்க்கறதுலாம் பல வருஷம் கனவு இல்லை.
கனவு தான் உனக்கு, பெற்றவங்களுக்கு பல வருஷம் கனவு இருக்கு. தயவு செய்து தெளிவடைங்க.
வந்தவங்களை எதுக்கு வரணும்?
இப்படி போகாது.
எங்க இஷ்டத்துக்கு நாங்கள் வரோம்.
இன்னும் கொஞ்சம் தெளிவடைஞ்சு நல்லது செய்யுங்க. அதுதான் தளபதி. ஓகேங்களா?
சரி, ஓகே.
ரைட். என்ன வேலை செய்றீங்க?
இல்லை, வேலை தேடிட்டு வேலை தேடிட்டு ஒன்றும் கிடைக்கல.
இன்னும் ஒன்றும் இல்லை, வேலை கிடைக்கல. சாப்பாடுக்கு
சாப்பாடுக்கு வீட்டில் இருந்து அந்த மாதம் வந்து ஒய்ஃபு பணம் வரும்.
வீட்டில் இருந்தா அம்மா அப்பா தான் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம்ல, சம்பாரிச்சு உழைச்சி.
நானும் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு அதனால ஆமாம், காலம்
முடியல, கால் ப்ராப்ளம்.
ஸோ எல்லாரும் எல்லாரும் வேலைக்கும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஒரு மாதம் வச்சிருப்பாங்க, ஒன்றரை மாதத்துல தள்ளிடுவாங்க.
எது எது
அதே மாதிரி தான் நல்ல வேலை செய்யுங்களே எப்போ கழட்டி விடாமல் அலைவாங்க.
கண்டிப்பாக
உழைப்பு வீணாகாது.
அப்படிங்கும்போது
கண்டிப்பாக
இருந்தாலும் தளபதிக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறியே, கொஞ்சம் குடும்பத்தை நினை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
புரியுதா? நடிகர் நடிகருங்க தான், அரசியல்வாதி அரசியல்வாதிங்க தான். புரியுதா?
கண்டிப்பாக
நடிகர் நடிகர் தான், அரசியல்வாதிங்க அரசியல்வாதிங்க தான்.
கண்டிப்பாக
அவங்களால அவங்களுக்கு தான் பயனை தவிர இதுதான் அவங்களால நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நினைப்பாரு. ஆனால் எனக்கு எனக்கு வந்து அவர் இந்த இதில் கலந்துக்கணும்.
ஒரு மாதத்துல இருந்து.
எனக்கு இந்த இந்த சட்டை நான் மாநாட்டுக்கு வரணும்னு வாங்கி மூணு மாதம் ஆச்சு. மாநாட்டுக்காக நான் போட்டோம்
இல்லைடா, மற்ற மாநிலத்துலலாம் நடிகர்கள் பின்னாடி போக மாட்டாங்க. மற்ற மாநிலத்துலலாம் வந்து அரசியல்வாதிகள் நடிகர்கள் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. புரியுதா? அப்படி இருப்பாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் தான் பார்க்கணும். நமக்கு ஒரு தெளிவு இல்லை, புரிதல் இல்லை, எதுவுமே இல்லை. தலைவரை தலைவராக பார்க்கணும், நடிகரை நடிகராக பார்க்கணும், அரசியல்வாதி அரசியல் பார்க்கணும்.
சார்.
சொல்ல கேளு, நம்ம இந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து பண்ணக்கூடாது. இவ்வளோ கூட்டம், இவ்வளோ சிரமப்பட்டு வரீங்க.
நாளைக்கு ஏதாவது உங்க உடம்புக்கு உங்க உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டா உங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? அதை நினைச்சியா?
இல்லை,
உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து பெற்று வளர்த்து பெற்றவங்களுக்கு என்ன பண்ண போறேன்?
அப்படி அப்படி
அப்போ அவங்க நினைச்சிருக்கேன், நீ அங்கேருந்து வீட்டில் பார்த்துருக்கலாம், இவ்வளோ சிரமப்பட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
இது வந்து இது வந்து சொல்ல முடியாத ஒரு
அந்த போதை தான் இருக்கக்கூடாது. யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும், புரியுதா? இப்படி சிரமப்படக்கூடாது. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா யாருக்கு கஷ்டம்? ஏதாவது உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒரு செய்தி தான் பொதுவாக. ஆனால் உனக்கு பெற்றவங்களுக்கு தெரியும். அதனால நீ அவங்க மற்றவங்களை பற்றி தயவு செஞ்சு கனவு தான் உனக்கு பெற்றவங்களுக்கு பல வருஷம் கனவு இருக்கு.
கேமரா ஆஃப் கேமரா ஞாபகம் வந்தவங்களை எதுக்கு வரணும்?
தயவு செஞ்சு தெளிவாடைங்க, இப்படி போகாது.
எங்க இஷ்டத்துக்கு நாங்கள் வரோம்.
இன்னும் கொஞ்சம் தெளிவடைஞ்சு நடந்து செய்யுங்க. அதுதான் தளபதி, ஓகேங்களா? ரைட்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.